ஆண்டு நிதிநிலை அறிக்கையின் மறுபெயர் என்ன? அதாவது ஆண்டு நிதிநிலை அறிக்கையினோட மறுபெயர் வந்து வரவு செலவு திட்டம். ஒரு வருஷம் முடிஞ்சிச்சுன்னா வரவு செலவு கணக்கு பார்க்குறது ஆண்டு நிதிநிலை அறிக்கையின் பெயர். சரியான ஆன்சர் வரவு செலவு திட்டம். அடுத்து, ஒரு துறையின் தலைமை அலுவலகத்திலிருந்து நிலையான முன்பணம் முதன் முதலாக நிர்ணயம் செய்து ஒப்பளிப்பு வழங்கும் அதிகாரம் யாருக்குடையது? அரசு, கருவூலம், துறை தலைவர், மாநில கணக்காயர். அதாவது ஒரு துறையின் தலைமை அலுவலகத்திற்கு நிலையான முன்பணம் முதன் முதலாக நிர்ணயம் செய்து ஒப்பளிப்பு வழங்கும் அதிகாரம் யாருக்குடையதுன்னா, ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு துறை ஆஃபீஸ் இருக்குன்னா அந்த ஆஃபீஸ் அலுவலகத்துக்கு ஒரு முன்பணம் செலுத்தணுன்னாலும் யாருடைய அதிகாரம் வேணும்னா அரசோட அதிகாரம் வேணும். அதை தான் சொல்கிறாங்க. அடுத்த கொஷின்னு, ஆயுள் சான்று யாரால் சமர்ப்பிக்கப்படுகிறது? ஆயுள் சான்று ஓய்வூதியர், பணம் பெற்று வழங்கும் அலுவலர், தானே பணம் பெறும் அலுவலர், அரசு பணியாளர். இதில் சரியான ஆன்சர் ஓய்வூதியர். ஆயுள் சான்று யாரால் சமர்ப்பிக்கப்படுகிறது? ஓய்வூதியரால், ரிட்டையர்மெண்ட் ஆனவரால். அடுத்தது, பொது வருங்கால வைப்பு நிதியில் பகுதி இறுதித் தொகை பெற குறைந்தபட்சம் எத்தனை ஆண்டுகள் பணிபுரிந்திருக்க வேண்டும்? அதாவது வருங்கால சன்னதிக்கு வைப்பு தொகை வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு இறுதி தொகை எவ்வளோ கொடுப்பாங்க, குறைந்தபட்சம் எவ்வளோ கொடுப்பாங்கன்னா, அது எவ்வளோ கொடுப்பாங்கன்னா 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் எந்த அமௌண்ட்டாக இருந்தாலும் 15 வருஷம் தான் கொடுப்பாங்க. அதான் சொல்கிறாங்க. 15, 10, 20, 5 வருடம், 15 வருஷம் ஆகும். அந்த வைப்பு தொகை கொடுக்குறதுக்கு 15 வருஷம் ஆகும். அடுத்த கொஷின்னு, ஒரு வேலைக்கான மதிப்பீடு ஒப்பளிக்கப்பட்ட நாளிலிருந்து டேஷ் நடப்பில் இருக்கும். 3 வருடம். அதாவது ஒரு வேலை வந்து செய்கிறாங்கன்னா ஒரு ஒப்பளிப்பு நாள் இந்த மாதிரி எத்தனை வருஷம் ஆகும்னா 3 வருஷம் ஆகும். அவங்க வந்து வேலை வந்து பர்மனெண்ட்டாக நிலையாக இருக்கணும்னா 3 வருஷம் ஆகும். அடுத்து, அரசு அலுவலகங்களில் ரொக்க புத்தகங்களை எவ்வளவு காலம் பராமரிக்கப்பட வேண்டும்? அதாவது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ரொக்க புத்தகம் வந்து எத்தனை நாள் பராமரிக்கணும்னா 25 வருடம். அதே போல் கூட்டுறவு சங்கங்களில் வந்து கணக்கு புத்தகங்கள் வரவு செலவு கணக்கு வந்து எத்தனை வருஷம்னா 10 வருஷம். அதே போல் பேங்க் சம்மந்தப்பட்டதாக இருந்தால் வவுச்சரு இதெல்லாம் எத்தனை வருஷம் இருக்குன்னா 10 வவுச்சரு. 10 வருஷம் ஆச்சுன்னா டிஸ்பேச் பண்ணிருவாங்க. 2 ஆண்டுகள் மட்டுமே பணிக்காலம் உள்ள அலுவலருக்கு அனுமதிக்கப்படும் விடுப்பு கால பயணச்சலுகை. 2 ஆண்டுகள் மட்டுமே பணிக்காலம் உள்ள அலுவலருக்கு அனுமதிக்கப்படும் விடுப்பு கால பயணச்சலுகை ஒரு வழி கட்டணம், இரு வழி கட்டணம் அனுமதிக்க இயலாது. அதாவது 2 வருஷம் மட்டும்தான் அவங்க வந்து வேலையில் பணி செஞ்சுருக்காங்க அவங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து விடுப்பு காலம் லீவு பயணச்சலுகை எவ்வளோ கொடுப்பாங்கன்னா ஒரு வழி கட்டணம் தான் கொடுப்பாங்க. அடுத்தது, உள்ளாட்சி நிறுவனத்திற்கு சேர வேண்டிய தொகை நீதிமன்றம் மூலம் வசூலிக்கப்படுமாயின் அத்தொகை கருவூலத்தில் செலுத்தப்படும் போது டேஷ் என்பதாக எடுத்துக்கொள்ளப்படும். உள்ளாட்சி நிறுவன அமைப்பு, நீதிமன்ற வருவாய், நீதிமன்ற வைப்பு, அரசு வருவாய்.
அதாவது ஒரு உள்ளாட்சி ஆஃபீஸ் இருக்குன்னா அவங்களுக்கு சேர வேண்டிய பணம் வந்து நீதிமன்றம் மூலமாக வசூலிக்கப்படுவாங்க. அது வந்து டேரெக்டாக நீதிமன்றம் வசூலிக்காது. அது எப்படி வசூலிக்கணும்னா, நம்ம ட்ரஸ்ட் இருக்குல்ல, கருவூலம் ட்ரஸ்ட்டு மூலயமா என்னன்னு சொல்லிட்டு அமௌண்ட்டு செலுத்தணும்னா நீதிமன்ற வைப்புன்னு சொல்லிட்டு தான் செலுத்தணும். அடுத்த கொஷின், டிசிஆர்ஜி அப்படின்றது பணிக்கொடை பின்வரும் காரணங்களால் காலாவதியானதாக கருதப்படும். எப்படின்னா, அரசு ஊழியருக்கு குடும்பம் இல்லையெனில், நியமனதாரர் யாரும் இல்லையெனில், நியமனதாரர் செல்லுபடி ஆகாதவை எனில், மேற்கண்ட அனைத்தும். அதாவது மேற்கண்ட அனைத்து தான். அதாவது பணிக்கொடை கொடுப்பாங்கல்ல, ஒரு பணியில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க ஒரு கொடை ஊதியமாக ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது அவங்களுக்கு கேரண்டரோ இல்லை கார்டியனோ மற்றது அவங்க கூட பிறந்த பிறப்பு யாராவது ஒருத்தவங்க இருந்தால் மட்டும்தான் அந்த தொகையை கொடுப்பாங்க. யாருமே இல்லை, அவர் மட்டும்தான் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தரமாட்டாங்க, நிராகரிக்கப்படுவாங்க. அதாவது அரசு ஊழியருக்கு குடும்பம் இல்லை எனில் ஒரு பாயிண்ட்டு, ரெண்டாவது பாயிண்ட்டு நியமனதாரர் யாரும் இல்லை எனில், நியமனதாரர் செல்லுபடி ஆகாதவெனில், இது 3 ஆப்ஷன் இருந்தாவே அவங்களுக்கு வந்து அந்த பணிக்குடை வந்து அமௌண்ட் வந்து தரமாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்தது படிப்பதற்காக வழங்கப்படும் அதிகபட்ச விடுப்பு. படிப்பதற்காக அவங்க லீவு கொடுப்பாங்க. எவ்வளோ நாள்னால் 24 மாதங்கள் கொடுப்பாங்க. படிப்பதற்காக வழங்கப்படும் அதிகபட்ச விடுப்பு 24 மாதங்கள். தமிழ்நாட்டில் நிதி விதி தொகுப்பு 1இன் எந்த விதியின்படி திறந்தவெளி ஒப்பந்த புள்ளி பின்பற்ற வேண்டும்? தமிழ்நாட்டின் நிதி விதி தொகுப்பு 1இன் படி எந்த விதியின்படி திறந்தவெளி ஒப்பந்த புள்ளி பின்பற்ற வேண்டும்? அதாவது விதி கூறு 125இன் படி. திறந்தவெளி ஒப்பந்தம்னா விதி 125ன்னு கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது தமிழ்நாட்டில் நிதி விதி தொகுப்பு 1இன் படி விதியின்படி திறந்தவெளி ஒப்பந்த புள்ளி பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஷின், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். மகப்பேறு விடுப்பு, கருச்சிதைவு விடுப்பு, ஓய்வு பெறும் நாள், குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்படும் மருத்துவப்படி ஓய்வூதியர். இதில் சரியான ஆன்சர் எதுனா ஓய்வு பெறும் நாள் 31/5/2019 12 நாட்கள் தற்செயல் விடுப்பு. அதாவது அவங்க ஓய்வு பெறாங்கன்னா ஓய்வு பெறதுக்கு முன்னாடியே 12 நாட்கள் தற்செயலாக விடுப்பு எடுத்துக்கலாம், அதுக்கு அதிகாரம் உண்டு. அதே போல் மகப்பேறு விடுப்புக்கு எத்தனை நாட்கள்? 150 நாட்கள் போட்டிருக்காங்க. ஆனால் அது வந்து தவறான விடை. மகப்பேறு நாட்களுக்கு வந்து 6 மாதம், அதாவது முன்ன வந்து 6 மாதம்னு இருந்தாங்க, இப்போ ஒரு வருஷம் ஆக்கிட்டாங்க. மகப்பேறு விடுப்பு லீவ் வந்து அவங்களுக்கு டெலிவரி ஆகிடுச்சுன்னா அவங்க டெலிவரி ஆகிறதுக்கு முன்னாடிலேருந்து லீவ் போட்டால் ஒரு வருஷம் கணக்கு வச்சுக்கலாம், ஒரு வருஷம் வரைக்கும் லீவ் அவங்களுக்கு. அடுத்த கொஷின், நிர்வாக காரணத்தால் பணியேற்க தாமதமானால் அனுமதிக்கப்படும் அதிகபட்ச பணியேற்படை காலம். அதாவது ஒரு நிர்வாகத்தில் வேலை செய்யும்போது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பணியேற்கிறாங்கன்னா அவங்க வந்து டைம் கொடுப்பாங்க. எவ்வளோ நாள்லன்னா 30 நாட்குள்ளே அவங்க வந்து திருப்பி பணியேற்பு ஏற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு நிர்வாக காரணத்தால் பணியேற்க தாமதமானால் அனுமதிக்கப்படும் அதிகபட்ச பணியேற்பு காலம் வந்து 30 நாட்கள். 30 நாட்குள்ளே பணியில் போய் சேர்ந்துருன்னு சொல்ல வராங்க. அலுவலர் குழு பரிந்துரை 2017இன் படி அதிகபட்சம் அனுமதிக்கப்படும் இறப்பு மற்றும் ஓய்வு கால பணிக்கொடை தொகை ரூபாய் 20 லட்சம். அதாவது ஒரு ஆஃபீஸில், கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருந்தவங்க வந்து ஓய்வு பெற்றாலோ இல்லை ஏதாவது இறந்துட்டாலோ அவங்க வந்து மினிமம் எவ்வளோ பணிக்கொடை தொகை எவ்வளோ ரிட்டையர்மெண்ட் ஆகி போகும்போது 20 லட்சம் கொடுப்பாங்க. இது 20 லட்சம், மினிமம் 20 லட்சம் கொடுப்பாங்க. அதே வந்து உயர்வு ஹை லெவலில் போஸ்டிங், இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட், இப்போ ஸ்டேட் பேங்க்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு மேனேஜரோ இல்லை அசிஸ்டன்ட் மேனேஜரோ அக்கௌண்டண்ட்டோ இருந்தாங்கன்னா அந்த போஸ்டிங் தகுந்த மாதிரி இப்போ அவர் ரிட்டையர்மெண்ட்டாக 25 லேக்ஸ் கொடுப்பாங்க. அது மாதிரி தான். அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தால் ஒரு அமௌண்ட்டு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் தான் ஒரு அமௌண்ட்டு. அது எப்படியோ அதுக்கு அவங்களுடைய உயர்வு ஊதியம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி போஸ்டிங் தகுந்த மாதிரி அமௌண்ட் கொடுப்பாங்க. ஆனால் பேசிக் வந்து எவ்வளோன்னா 20 லட்சம் கொடுப்பாங்க. அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகி போனாலோ இல்லை இறப்பு நேர்ந்துட்டாலோ 20 லட்சம் கொடுப்பாங்க. அடுத்தபடியாக சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். சில்லறை செலவின பட்டியல் TNDC 58. அதாவது இது சரியான இதுனா சில்லறை செலவின பட்டியல் TNDC தான் சரியான கூற்று. அடுத்த கொஷின், உயர்கல்வி விடுப்பு கீழ்காணும் எவற்றில் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது? உயர்கல்வி விடுப்பு வந்து பதவி உயர்வு, ஓய்வூதியம், முதுநிலை. அதாவது உயர்கல்வியில் வந்து எது எதுக்கு வந்து அனுமதி உண்டுன்னா பதவி உயர்வுக்கு, ஓய்வூதியம், முதுநிலைக்கெல்லாம் பதவி உண்டு. ஆனால் லீவுக்கு கிடையாதுன்னு சொல்ல வராங்க. கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. லீவு உயர்கல்வி விடுப்புக்கெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. அடுத்த கொஸ்டின், தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனைகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனைகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 2016. அரசு ஊழியருக்கு பயணத்தின் போது அனுமதிக்கப்படும் இடைநிகழ் செலவினம். அதாவது அரசு ஊழியருக்கு பயணத்தின் போது அனுமதிக்கப்படும், அதாவது ஒரு அரசு அதிகாரிக்கு வந்து பயணம் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் இடைநிகழ் செலவினம் செய்வாங்க. எவ்வளோன்னா அரை தினப்படி. அடுத்த கொஷினு, மருத்துவ விடுப்பிற்கான விண்ணப்பம் எத்தனை நாட்களுக்குள் அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும்? அதாவது இப்போது உடம்பு சரியில்லாத ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்களோ, அவங்க ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்களோ, அவங்களுக்கு வந்து டிஸ்சார்ஜ், அவங்க வந்து ஆஃபீஸில் போய் அட்மிஷன் ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு அட்மிஷன் போட்டுட்டு அவங்க என்ன எத்தனை நாள் லீவ் எடுத்துட்டாங்களோ அத்தனை நாளுக்கு தேவையான சம்மரி வாங்கிட்டு வந்து ஆஃபீஸில் கொடுக்கணும். அது எவ்வளோ நாளில் கொடுக்கணும்? 7 நாட்குள்ளே சம்மரி ஒப்படைச்சிடணும். அடுத்து அரசு ஊழியர் ஆண்டு ஊதிய உயர்விற்கு முந்தைய நாளில் வயது முதிர்வினால் ஓய்வு பெற்றால் கிடைக்கப்பெறும் பயன்கள். அதாவது ஒரு கவர்மெண்ட் அதிகாரி ஆண்டு ஊதிய உயர்வுக்கு முந்தைய நாளில் ஓய்வு பெற்றால் கிடைக்கப்பெறும் பயன்கள் என்னென்னு கேட்டிருக்காங்க. ஓய்வூதிய பயன்களுக்கு கருத்து இல்லைன்னா ஊதிய உயர்வு. அதாவது ஒருத்தர் வந்து வேலை செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா 20 வருஷம் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்குதுன்னா அது 20 வருஷம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ஹையர் போஸ்டிங் தகுந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கொடுப்பாங்க. அவங்கள வந்து அந்த அந்த ஏஜ் வரத்துக்கு அவங்க அந்த உயர்வு பதவி ஹை போஸ்ட் வரதுக்கு முன்னாடியே அவர் ஓய்வு பெற்றுட்டாங்கன்னா அந்த அமௌண்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஓய்வூதிய பயன்களுக்கு கருத்து இல்லைன்னா ஊதிய உயர்வு அவர் எப்படி எந்த போஸ்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட்டு கொடுத்துருவாங்கன்னு சொல்ல வராங்க. அடுத்த கொஷினு, அரசு ஊழியருக்கு வழங்கப்படும் பயண முன்பணம் கீழ்காணும் எந்த விதியின் கீழ் வழங்கப்படுகிறது? அதாவது அரசு ஊழியருக்கு, அதாவது கவர்மெண்ட் அதிகாரிக்கு வழங்கப்படும் பயண முன்பணம், ட்ராவல் பண்ணுறாங்கல்ல அவங்களுக்கு முன்பணமே பிடிச்சிக்கோங்க. அது எந்த ஒரு சரத்தில் கொடுக்குறாங்கன்னா பிரிவு கூறு 84 தமிழ்நாடு நிதி விதி தொகுப்பு. அந்த கொஷின் போன கொஷின் ஒரு பார்த்தோம் பாருங்கள், தமிழ்நாடு பயணச்செலவு தொகுப்புன்னு சொல்லிட்டு அரை திணைப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல, அந்த கொஷின் ரிலேட்டிவ் தான் இது. பிரிவு கூறு 84 தமிழ்நாடு நிதி விதி தொகுப்பு 1இன் படி இது அரசு ஊழியருக்கு பயண முன்பணம் எடுத்துக்கிறாங்கன்னு சொல்ல வராங்க இந்த விதியில். அடுத்த கொஷினு, அரசு ஊழியருக்கு வழங்கப்படும் ஊதிய முன்பணம் எந்த விதியின் அடிப்படையிலானது? அரசு ஊழியருக்கு வழங்கப்படும் ஊதிய முன்பணம், அதாவது ஊதிய முன்பணம் எந்த கூறுனா பிரிவு கூறு 239. அது பயண செலவுக்கு வந்து 84 பிரிவு. இது வந்து ஊதிய முன்பணம், ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. பிரிவு கூறு 239 தமிழ்நாடு நிதி விதி தொகுப்பு தொகுதி 1இன் படி. அடுத்தது 18 ஆண்டுகள் பணி முடித்த உயர்நிலை அரசு பணியாளர்களுக்கு அனுமதிக்கப்படும் மருத்துவ சான்றின் மேலிலான ஈட்டா விடுப்பு. அதாவது ஒரு ஆஃபீஸில் ஹையர் போஸ்டிங் இருக்கிறவங்க வந்து 18 வருஷம் ஆயிடுச்சு, அவங்க வேலை செஞ்சு 18 வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு ஒரு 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 விடுப்பு கொடுப்பாங்க. அதாவது மருத்துவ சான்றின் மேலிலான அவங்க மருத்துவத்துறைக்காக விடுப்பு கொடுப்பாங்க. அது எத்தனை நாள்? 360 நாட்கள் ஈட்டா விடுப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வரவு செலவு திட்ட மதிப்பீட்டு குழு அமைப்பது. வரவு செலவு திட்ட மதிப்பீட்டு குழு அமைப்பது எதுலனா சட்டப்பேரவையிலையா, மத்திய அரசுலையா, மாநில அரசுலையா, அரசு தலைமை செயலரா? இவங்க 4 பேர்த்தில் யார் மதிப்பீட்டு குழு வரவு செலவு திட்டத்தில் பார்ப்பாங்கன்னா சட்டப்பேரவையில் தான். அதாவது வரவு செலவு திட்ட மதிப்பீட்டு குழு அமைப்பது யார், எந்த குழு அப்படின்னா சட்டப்பேரவை குழு தான். இதில் சரியான ஆன்சர் சட்டப்பேரவை குழு.
எந்த மாதத்தின் முதல் தேதியில் ஈட்டி விடுப்பு 15 நாட்கள் முன் வரவு வைக்கப்படும்? அதாவது ஈட்டி விடுப்பு எப்போன்னா ஜனவரி முதல் ஜூலை வரை, ஜனவரி மற்றும் ஜூலை. எந்த மாதத்தில் முதல் தேதியில் ஈட்டி விடுப்பு 15 நாட்கள் முன், 15 நாளுக்கு முன்னாடியே வர வச்சிடணுமா? அது எந்த மாதம்னா ஜனவரி முதல் 15 வரை.